Uttar Pradesh தேர்தல் களத்தில் நாம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அரசியலமைப்பு சட்டம் பிரதான பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் எப்படி பிரதான பேசுபொருளாக மாறும் என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில் தலித் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் அம்பேத்கரை தங்களுடைய நேச நாயகனாக, தங்களை எல்லாம் காக்க வந்த ரட்சகனாக கருதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மக்கள் கூட்டத்திற்கு அம்பேத்கர் எழுதி தந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே இவர்கள் நீக்கப் போகிறார்களாம் என்பது பெரும் அதிர்ச்சியை தந்திருக்கிறது. அந்த அதிர்ச்சியினுடைய விளைவு இப்போது தேர்தலில் யோகி ஆதித்யநாத்தினுடைய பிஜேபி அரசாங்கமே மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருப்பதையும் பார்க்கிறோம். அப்போது இந்த காரணங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்ததன் விளைவாகத்தான் அகிலேஷ் யாதவுக்கும் கூட ஒரு நம்பிக்கை வருகிறது, இதை பேசலாம் என்பதற்காக, அல்லது வேறு சில காரணங்களும் கூட, அரசியல் காரணங்களும் கூட இதில் இருக்கலாம். இதையெல்லாம் வடக்கோடு நாம் தொடர்ந்து உரையாட வேண்டும் என்பதை முன்னிட்டுத்தான் வடக்கிடம் நாம் என்ன உரையாடப் போகிறோம்? நீட்டில் முறைகேடு என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீட்டில் தேர்வுத்தாள் கசிந்து விட்டது. வினாத்தாளை எழுதி முடிப்பதற்கு முன்பாகவே வெவ்வேறு காரணங்களை சொல்லி என்னென்னவோ உள்ளுக்குள் தில்லுமுள்ளுகள் எல்லாம் நடந்திருக்கிறது, ஆள்மாறாட்டம் நடந்திருக்கிறது. அந்த மையத்தினுடைய இன்விஜிலேட்டரை கைப்பற்றி அவர் மூலமா அந்த மாணவர்களுக்கு போய் ஆன்சர் ஷீட்டை கொடுக்கறதுல இருந்து ஆன்சர் ஷீட்டை எழுதி கொடுத்துட்டு போனதுக்கு பிறகு சரியான ஆன்சரை மாத்தி வைக்கிறது அல்லது ஆன்சர் ஷீட்டை மாத்தி வைக்கிறதுன்னு பல்வேறு முறைகேடுகள் அதில் அடுக்கடுக்காக சொல்லப்படுகின்றன. இந்த முறைகேடுகள் எல்லாம் களைய வேண்டும் என்று இப்போது பேச தொடங்கி இருக்கிறார்கள். இந்த முறைகேடுகள் இல்ல பிரச்சனை, இன்ஹெரண்டாவே உள்ளடக்கமாகவே நீட் தேர்வு இவ்வளவு சிக்கல்களையும் உருவாக்கக்கூடியதாக அல்லது பிரசவிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். நீட் என்பது அடிப்படையில் சமூக நீதிக்கு எதிரானதாக, அடிப்படையிலேயே விளிம்பு நிலை மக்களுக்கெல்லாம் எதிரானதாக, அடிப்படையிலேயே பெண்களுக்கு எதிரானதாக, மருத்துவ கட்டமைப்பை உடைத்து போட வல்லதாக இருக்கிறது. அதனால் நாம் அதை எதிர்க்கிறோம் என்கின்ற பார்வையை நாம் வடக்கில் இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களுக்கெல்லாம் கடத்தப் போகிறோம்.